بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம கேட்கக்கூடிய அல்லாட்ட பிரார்த்தனை இருக்குதே, இந்த பிரார்த்தனையை பலவிதமாக நமக்கு அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த இடத்துல இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது நாம் வாழ்க்கையில செய்யக்கூடிய ஏதாவது நல்ல அமல் இருக்கும்ல, இந்த மனிதர்களில் யாராவது எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு அமலுக்கு நல்ல அமல் செஞ்சிருப்பாங்க. அதை யோசிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். ஒவ்வொரு வாழ்க்கையிலையுமே அது நடந்திருக்கும். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில யாருக்காவது நம்ம உதவி செஞ்சிருப்போம். அந்த உதவி வந்து அவங்களுக்கு பேர் உதவியா இருக்கும். அந்த மாதிரி உதவிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட நினைவுபடுத்துங்க, நினைவுபடுத்தி அல்லாஹ்ட்ட கேளுங்க, அல்லாஹ் வந்து உங்களுக்கு கொடுப்பான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இது வந்து புகாரில 22:15 வந்து ஒரு வரலாற்று சம்பவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பனு இஸ்ரவேலர் காலத்துல, முந்தைய காலத்துல ஒரு 3 மனிதர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து வியாபாரத்துக்காக செல்றாங்க. இப்ப பெய்யக்கூடிய மழை மாதிரி ஒரு பெரிய மழை பெய்யுது. அவங்க மழை பெய்யக்கூடிய நேரத்துல ஒரு குகையில போய் என்ன செய்றாங்க, அடைக்கலம் போடுறாங்க. மழை வந்துருச்சு, நனையாம இருக்கிறதுக்கு அடைக்கலம் போடுறாங்க. மழை கூடுது. மழை கூடி பெரிய பெரிய பாறாங்கல் எல்லாம் உருண்டு உருண்டு வருது. அந்த நேரத்துல அந்த குகையில இருக்கக்கூடிய அவர்கள ஒரு பெரிய பாறாங்கல் வந்து என்ன செஞ்சிருது, அந்த புகையை மூடிடுது. இருட்டா இருக்கு, வெளியே வர முடியல. என்ன இப்படி மாட்டிக்கிட்டோமே, யார்ட்டையும் தகவல் சொல்ல முடியாது, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி, நம்ம எப்படி இந்த இடத்துல காப்பாத்தி போறது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கக்கூடிய நேரத்துல அந்த 3 நபர்களுமே மசூரா பண்றாங்க. நம்ம வாழ்க்கையில செஞ்சிருப்போம் நல்ல அமலு, அதை வந்து இறைவன்ட்டு சொல்லி பிரார்த்தனை செய்வோம், அல்லாஹ் வந்து அந்த பிரார்த்தனை ஏத்துக்கிடுவான்னு சொல்லி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனை செய்யறாங்க. அதுல ஒருத்தர் பிரார்த்தனை செய்யறாரு, இறைவா, நான் வந்து ஆடு மாடு வச்சிருக்கிறேன், இந்த ஆடு மாடுல பால் கறந்து என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் கொடுப்பேன், பெற்றோர்களுக்கு கொடுத்துட்டு தான் நானும் என்னுடைய குடும்பமெல்லாம் சாப்பிடுவோம் அப்படி ஒரு நிலைப்பாடுல இருந்தேன். ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சு, எங்க அம்மா எங்க பெற்றோர்களுக்கு வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த பாலை கொண்டு போனேன். அவங்க தூக்கத்தை கிளச்சிடாம அவங்க முடிக்கிற அன்னைக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இருந்து அவங்க எந்திரிச்ச அப்புறம் கொடுத்தேன். அவங்க தூக்கத்தை நான் கிளைக்கல, இதை வந்து அல்லாஹ்வுக்காக தான் செஞ்சு நான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சஹாபி பிரார்த்தனை செய்கிறார்.
அந்த பாறை லேசா விலகுது, கொஞ்சம் வெளிச்சம் வருது, ஆனாலும் வெளியே போக முடியல. அடுத்து ஒருத்தர் பிரார்த்தனை செய்யறாரு, இறைவா என்னுடைய மாமி மக, என்னுடைய அத்தை மக ரொம்ப அழகா இருப்பா, அவளை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நீண்ட நாள் திட்டமிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துல வந்து அவளுக்கு வந்து பணம் தேவைப்படிய சூழ்நிலை வந்துச்சு. என்கிட்ட வந்து 100 தினார் வந்து என்கிட்ட கேட்டு வந்தா. அப்ப நான் சொன்னேன், எனக்கு ஆசைக்கு இணங்கினா உனக்கு இந்த பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவளு இணங்கிட்டா. நாங்க ரெண்டு பேரும் தயாராகக்கூடிய நேரத்துல இத்தகுல்லா, அல்லாவுக்கு பயந்துக்கிட்டு சொன்னா நான் விட்டு ஒதுங்கிட்டேன். அல்லாவுக்கு பயந்துக்கிட்டு சொன்ன உடனே விட்டு ஒதுங்கிட்டேன். இதை நீ அறிவாய், நான் அந்த பெண்ணிலிருந்து தப்பானதை நான் பாதுகாத்துட்டேன், நான் போகல அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை வலியுறுத்துறார். அப்ப கொஞ்சம் பாறை விலகுது, ஆனாலும் வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை. மூணாவது ஒருத்தர் சொல்றாரு, இறைவா என்கிட்ட வந்து ஒருத்தர் பணிக்கு இருந்தாரு, அவர் வேலை செஞ்சுட்டு ரொம்ப நாளா பணம் வாங்க வர சம்பளம் வாங்கல, ஒரு காலத்துல வந்து என்கிட்ட வந்து அவர் எனக்கு சம்பளத்தை கொடுப்பா, நான் இந்த காலத்தை வேலை செஞ்சிருக்கிறாரு. அப்ப நான் என்ன செஞ்சேன், இந்த ஆடு மாடு ஒட்டகத்தெல்லாம் ஓட்டிட்டு போப்பா அப்படின்னு சொன்னேன். என்னப்பா என்னை கிண்டல் செய்றியா நீ, எனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடு, நீ எதுக்கு இது ஆடு மாடெல்லாம் ஓட்டி சொல்ற அப்படின்னு சொன்ன. இல்லப்பா இது உனக்கு சொந்தமானது, நீ பணம் வாங்காம போயிட்ட, அந்த பணத்தை வச்சு நான் ஆடு மாடு 2-3 வாங்கி விட்டேன், அது பல்கி பெருகிருச்சு, இது உனக்கு சொந்தமானதப்பா, எடுத்துட்டு போப்பான்னு சொல்லி நான் சொன்னேன். அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. அவர் வந்து கேட்ட இடத்துல நான் அவருக்கு பணத்தை கொடுத்துக்கலாம் போயிருப்பாரு. ஆனாலும் நீ அறிவனா கூடியிருக்கிற அந்த உடைய முதலீடுல தான் நான் என்ன செஞ்சேன், ஆடு மாடு ஒட்டகம் வாங்கி விட்டேன், அது பல்கி பெருகிருச்சு, அவரை கொண்டு போயிட்டேன், கொடுத்து விட்டேன், இதை நீ அறிவாய், எங்களை காப்பாத்துன்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனை செய்கிறார். அப்ப பாறை வந்து முழுசா விளங்கிது. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு இஸ்ரேல் காலத்துல சொல்லக்கூடிய இந்த செய்தியை சஹாபாக்கிட்ட சொல்றாங்க, நமக்கு சொல்றாங்க. அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னா அதை நம்ம நடைமுறைப்படுத்தணும். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துருப்போம், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சிருப்போம். அப்ப இக்கட்டான சூழ்நிலை எங்கிட்டாவது மாட்டிக்கிட்டோம், ரொம்ப ஒரு திகட்டான சூழ்நிலை இருக்கிறோம், நம்மளை காப்பாத்துறதுக்கு வழியே இல்லை அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் தெரியும். ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி பிரார்த்தனைகள் எல்லாம் பல பிரார்த்தனைகள் இருக்குது. பிரார்த்தனை வந்து சும்மா கையெழுத்துட்டு அல்லாஹ் கேட்கறது, அல்லாஹ் இப்படி எல்லாம் பிரார்த்தனை இல்லை. பிரார்த்தனை என்னன்னு முத விளங்கணும். நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பிரார்த்தனை என்னன்னு விளங்கணும், விளங்கி செய்யணும். எந்த இபாதாத்தா இருந்தாலும் சும்மா எடுத்தேன் கவுத்தேன் செய்யறதுக்கு மார்க்கத்தை அனுமதி இல்லை. உள்ளபூர்வமாக உள்ளத்தோடு நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு பிரார்த்தனை செய்யணும், அல்லாட்ட போய் அங்கீகரிக்கும். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த செய்திகள்லாம் உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் அல்லாட்ட எடுத்து சொல்லி பிரார்த்தனை செய்தா அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சு இந்த உலகத்திலையும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி கொண்டு கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.